Hello friends, nee naan kadhal serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரி இருந்துட்டு ஆகாஷும் அனுவும் நம்ம முன்னாடி சண்டை போட்டுக்கிறாங்களா இல்லை உண்மையாகவே ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா திருட வேஷத்தில் வேவ் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம அபி வேற பார்த்துடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம இருக்கிற வீட்டில் திருடன் வந்திருப்பான், இன்னைக்கு அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையில் பெரிய ஒரு உருட்டுக்கட்டையை வந்து எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக அனு, ஆகாஷ், ராகவ், அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அபியோட சின்ன மாமா, இவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கையில் கட்டையோட திருடன் எந்த பக்கம் போனாரோ அந்த பக்கம் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்தது இதுக்கு மேலே என்னால் முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துக்கிறாரு. ஐயையோ இவர் வேற இங்கே உட்காந்துட்டு இருக்காரு, நம்ம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அவங்கள கிராஸ் பண்ணி போகிறாங்க. அபி, ராகவ், அனு, ஆகாஷ் வந்து திருடனை பிடிச்சா அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.